மனுஷங்க விசாரிக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு கலங்காதீங்க. மனுஷங்க விசாரிக்கிறதுக்கும் ஆண்டவர் விசாரிக்கிறதுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? ஆண்டவர் விசாரிக்கும் போது ஆரோக்கியம் வரும், காயம் மாறும். மனுஷன் விசாரிக்கும் போது ஆரோக்கியம் போகும், காயம் வரும். பல நேரத்துல பலர் விசாரிக்க வரேன்னு சொல்லிட்டு என்ன சொல்லுவாங்க, எரியிற தீல அப்படி 1 லிட்டர் எண்ணெய் ஊத்திட்டு ஒரு ஜெபம் பண்ணிட்டு போவாங்க. சிலர் அப்படி ஜெபத்தை சொல்லதெல்லாம் சொல்லிட்டு ஜெபத்தையும் பண்ணிட்டு போயிடுவாங்க. மனுஷன் விசாரிக்கிறது பல நேரத்துல நமக்கு காயத்தையும் வேதனையும் உண்டாக்கும். யோபுவை 4 பேர் விசாரிக்க வந்தாங்க. தூரத்திலிருந்து வரும்போதே யோபுவின் நிலைமையை பார்த்து ஓன்னு அழுதாங்க. ஆரம்பத்துல நல்லா தான் இருக்கும், உள்ள என்ட்ராகும் போது சூப்பரா தான் இருக்கும். அழுதுட்டு பக்கத்துல வந்து கொஞ்ச நாள் பேசவே இல்லையா, அப்படியே பார்த்துட்டே இருக்கிறாங்க, யோபு பார்த்துட்டு இருக்கிறாங்க. பல நேரத்துல பலர் பாருங்க அழுது முடிச்சிருப்பாங்க, சிலர் உள்ள போய் திருப்பி அழ வைப்பாங்க. பார்த்துருக்கீங்களா? அப்படிப்பட்ட கிருபை பெற்ற யாராவது இருக்கிறீங்களா? சிலர் வேதனை நினைச்சு அழுது முடிச்சிருப்பாங்க, எல்லாம் முடிச்சு ஓகேன்னு இருக்கும்போது சிலர் உள்ள வரும்போது வந்து திருப்பி திருப்பி நோண்டி நோண்டி கிளறி கிளறி அழ வைப்பாங்க. அவ்வளவுதான், திருப்பி வாயை திறந்து பேச துவங்கினாங்க. யோபு சொல்றான், என் துக்கம் அதிகரிக்கிறதுப்பா, என் துக்கம் அதிகரிக்கிறது. மனுஷனை விசாரிக்கும் போது என் துக்கம் அதிகரிக்கிறது. ஒவ்வொருத்தர பேச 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 என் துக்கம் அதிகரிக்கிறது, என் துக்கம் அதிகரிக்கிறது. ஆனா பரத்திலிருந்து ஒருவர் விசாரிக்கிறார். ஆமென். அவர் சொல்லுகிறார், என் ஜனத்தின் சஞ்சலம் நீங்க நான் அவர்களை சந்தோஷப்படுத்துவேன். சஞ்சலம் நீங்க. ஆமென் சொல்றவங்க நல்ல கரங்களை தட்டி. ராகாபாதுரா. ஆமென். தாவீது சொல்றான், நான் வியாதியா இருந்தேன், அப்போ என்ன பார்க்க வந்தாங்க. 41ஆம் சங்கீதம் 6வது வசனம் எடுக்க வேண்டாம். ஒருவன் என்னை பார்க்க வந்தால் வஞ்சனையாய் பேசுகிறான், உள்ளத்துல அக்கிரமத்தை வச்சுட்டு என்ன ஆச்சு, என் நியூஸ் எல்லாம் சேகரிக்கிறான், எதனால இப்படி ஆச்சு, ஏன் இவனுக்கு இந்த பிரச்சனை, இந்த டீட்டெயில் எல்லாம் சேகரித்துட்டு வெளியே போய் தூற்றி திரிகிறான். மனிதன் வந்து விசாரிக்கிறதுனால வருகிற விளைவுகள். ஐயோ என்ன விசாரிக்க யாருமே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு ஏங்காதீங்க. சிலர் வரக்கூடாதுன்னு ஆண்டவர் தடை பண்ணி வைத்திருக்கிறதை நீ இந்த பகல் வேளையில அறிந்து கொள். சிலர் வந்து உன்னை விசாரிக்கிறது ஆண்டவருக்கு பிடிக்கல. நன்றி சொல்லுங்க ஆண்டவருக்கு, நன்றி சொல்லுங்க ஆண்டவருக்கு. உற்றுனக்கிறங்கி உரிமை பாராட்டும் முற்றும் கிருபையினா. கரங்களை உயர்த்தி பாடுங்க. ஆமென். உற்றுனக்கிறங்கி ஷேபாரா கமா ஜூனாலாரா சானாரே. நன்றி சொல்லுங்க. ஆத்துமமே, ஆத்துமமே, ஓ உன் ஆண்டவரை இந்நாள் வரை அன்புவை JESUS. இவங்க கூட என்னை விசாரிக்கலையே, அதுதான் நம்முடைய மிகப்பெரிய கவலையா இருக்கு. இவங்க கூட அப்படி நினைக்காதீங்க. உங்களை விசாரிக்கிற கர்த்தர் இருக்கிறார். சிலரை விசாரிக்க ஆண்டவர் அலோவ் பண்ணல, அவங்க வந்து விசாரிக்கவில்லை. ஆண்டவர் விசாரிக்கும் போது என்ன நம்மகிட்ட இல்லையோ அது நம்மகிட்ட தருவார். உயிர்த்தெழுந்த கிறிஸ்து பேதுரு, யோவான், யாக்கோபு திருப்பி மீன் பிடிக்க போகும்போது அவர் வந்தா ஒண்ணுமே அவங்களுக்கு கிடைக்கல. அப்போ கேட்கிறா, பிள்ளைகளே புசிக்கிறது ஏதாவது இருக்காப்பா அப்படின்னு கேட்கிறார். விசாரிக்கிறார். விசாரிக்கிறது உன்னிடத்திலிருந்து அவர் சிலவற்றை வாங்குவதற்காக அல்ல, உன்னிடத்தில் எது இல்லையோ அதை உனக்கு தரும்படியாக. மனுஷன் வந்து விசாரிக்கிறது அவனுடைய தேவைகளை நம்மிடத்திலிருந்து வாங்குவதற்காக. கர்த்தர் விசாரிக்கிறது நம்முடைய தேவைகளை அவர் சந்திப்பதற்காக. ருசித்தவர்கள், ருசித்தவர்கள், ருசித்தவர்கள். ஓ ரா பா கா பா. Amen, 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 amen. என்னை விசாரிக்கிறவர். ஹல்லேலூயா. ஆண்டவர் விசாரிக்கிற அந்த நல்ல அனுபவத்தை பேசிட்டே இருக்கலாம். ஆமென்.
இறங்கி உரிமை பாராட்டும்.
ஷேபாரா.